வணக்கம். New Try Bro விற்காக பிரசாந்த். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் நகரத்தில் தான் இருக்கிறோம். இப்போது போகி பண்டிகையை முன்னிட்டு ஆங்காங்கே வியாபாரிகள், பொதுமக்கள் மிகுந்த கூட்டத்தோடு இருக்கிறார்கள்.
போகி பண்டிகை முன்னிட்டு பொதுமக்கள்
அதனுடைய ஒரு பகுதியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து திருவண்ணாமலை போகிற ரூட்டில் சங்கராபுரம் எம்ஜிஆர் சிலை, யூனியன் ஆஃபீஸு இதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம். பாருங்கள், ரோட்டு ஓரமாக வியாபாரிகள் கடை போட்டிருக்காங்க, மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி போகி பொங்கல்ன்றதால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பொங்கல் அப்படின்னாவே நம்மளுடைய தமிழருடைய கலாச்சாரம், ஏகப்பட்ட கூட்டங்கள் வரும். இது உங்க சொல்லவே வேண்டாம். சங்கராபுரம் பஸ்ஸு போகிறதுக்கு கூட ஒரு சங்கடமான ஒரு இடம் தான் இதெல்லாம். இது உங்கள் பார்வைக்காக. ஆறுபடையப்பன் சூப்பர் சேல்ஸ் 130 ரூபாலேருந்து 230 ரூபா வர கூட்டம் பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. அதுக்கடுத்து ஜெயம், ஜெயத்தில் உள்ளே போகவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டம்.
பொங்கல் கரும்பு மஞ்சள்
பேருந்து உள்ளே போயிட்டு வர இடம். இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல், கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் இருக்குது. உங்கள் பார்வைக்கு பொங்கலுக்காக, மாட்டு பொங்கல் படைப்பதற்காக கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் இருக்குது. இது சங்கராபுரம் நகைத்தெரு, நகை கடை தெரு இது. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். இப்போ ஃபங்க்ஷன்னாவே இந்த இடத்துலலாம் பயங்கரமாக கூட்டம் இருக்கும்.
கீழே கீழே
லோடு கரும்பு இருக்குது பாருங்க.
க்ளோஸ் பண்ணிடு. 2 நிமிஷம் ஆச்சா?
ம் அந்த இடத்துல நம்ம இப்போ பேச போகிறோம்ல, நம்ம இடத்துக்கிட்ட, நம்ம வீட்டுக்கு பின்னாடி.
யாரு? ஆ.
சரி போய் ஒரு அப்புறம் நம்ம தனியாக பேசிக்கலாம் விடுங்க. 2 ஏக்கர் 19 சென்ட்.